சுபத்ராபுரம்ன்ற கிராமத்தில் சீதா கீதான்னு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சுக்காம வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு சீதா மேல் படிப்பு படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போயிட்டா. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அதே கிராமத்துக்கு வந்தா சீதா. ஆனா கீதா மட்டும் கிராமத்தை விட்டு போகாம அவ வீட்டிலே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு,
அம்மாடி, நம்ம பாஸ்கர் இருக்கால, அவனோட பையனுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கான். அந்த பையன் கூட உன் கூட தான் படிச்சானாமே, உனக்கு தெரியும்ல?
ஓ, அவனா? தெரியும்பா. அவன் என் கூட தான் காலேஜில் படித்தான். ரொம்ப நல்லா படிப்பான்ப்பா. எல்லாரை விட நல்லா படிப்பான். அதே மாதிரி அவன் நல்ல பையனும் கூட.
ஊர்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேம்மா. நீயும் படிப்பை முடிச்சுட்டல, அவன மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ண வேண்டியதானே? எந்த வேலையும் கிடைக்கலையாமா?
அப்பா, எனக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா. நான் ரமேஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ரமேஷ் பெரிய பணக்காரன். அவங்க வீட்டில் வேலைக்கெல்லாம் போகிறத அனுமதிக்க மாட்டாங்கப்பா.
என்ன நீ சொல்ற? கல்யாணம் பண்ணிக்க போறியா ரமேஷியா? ஏன் என்கிட்ட இவ்வளவு நாள் சொல்லல?
அதான் இப்போ சொல்கிறேன்லப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜ்லேருந்தே காதலிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் 15 நாளில் எங்களுக்கு கல்யாணம்.
என்னம்மா பேசுற நீனு? இன்னும் 15 நாள்ல கல்யாணமா? நிறைய செலவாகும் தெரியாதா உனக்கு?
நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா, எல்லா ஏற்பாடையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அப்பாவும் பொண்ணும் கொஞ்ச நேரம் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் எப்படியோ அவ கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சா. கொஞ்ச நாட்கள்லயே சண்டையெல்லாம் அப்புறமா நவேஷ்க்கும் கீதாவுக்கும் கல்யாணம் நடந்தது. அதுக்கு சீதாவை கூப்பிடல கீதா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கீதா சீதாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருந்தா. அவங்க அப்பா கிட்ட, அங்கிள், ஒரு தடவை போய் சீதாவை பார்த்துட்டு வந்துருங்க. பாவம், அவ புதுசாக கல்யாணம் ஆகி போயிருக்கா. புது வீடு வேற, என்ன பண்ணுறாலோ என்ன செய்கிறாலோன்னுட்டு யாருக்கும் தெரியாதுல்ல. நம்ம போனால் சந்தோஷப்படுவா. சரியா கூட சமைக்க தெரியாது.
ஆமாமா, நீ சொல்றதோ கரெக்டு தான். திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா. எனக்கு கூட என்ன பண்றதுன்னு தெரியல. நான் பாட்டுக்காக இல்லாம தனியா இந்த வீட்டுல இருக்கேன்.
அங்கிள், கவலைப்படாதீங்க அங்கிள். சீக்கிரம் அவளை போய் பார்க்குற வழியை பாருங்க. உங்களுக்கு வேணா நான் கூட போய் அவளை பார்த்துட்டு வரேன். எனக்கும் அவள் ஞாபகமாக தான் இருக்கு.
ஐயோ வேண்டாமா, இப்ப போய் அவளை பார்க்க வேண்டாம். கொஞ்ச நாட்கள் போட்டோம், அப்புறமா போய் பார்க்கலாம். அதுவும் வேற இப்போ அவ பெரிய இடத்து மருமகள் ஆயிட்டால, நம்மள ஏதாவது சொன்னானா தாங்கிக்கிற சக்தி நமக்கு இல்ல.
சரிங்க அங்கிள், அப்பனா போக வேண்டாம். ஆனால் சீதா தனியாக இருப்பான்னு மட்டும்தான் எனக்கு தோணிட்டுருக்கு.
வேண்டாமா, இன்னொரு நாளைக்கே போய் பார்த்துக்கலாம். அப்புறமா கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வருவோம்ல, அப்ப போலாம். ஆமா, உனக்கு எதுவும் அலையன்ஸ் எதுவும் பார்க்கலையா உங்க அப்பா? இன்னும் உனக்கும் வயசாகுதுல, அப்பா ஏதாவது பாக்குறாரா இல்லையாமா? நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டல?
அது பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அங்கிள். ஆனால் டௌரியெல்லாம் கேட்டால் எங்களால் எப்படி கொடுக்க முடியும்?
அதுதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்க வந்தாங்கனாலே போதும் அங்கிள்.
ஆமாமா, பணம்ன்றது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா அதுக்காகலாம் நீ வேண்டான்னு சொல்லாத. ஒருவேளை அவன் நல்லவனா கூட இருக்கலாம் இல்லையா? அதனால நீ சொல்றதும் கரெக்ட் தான். பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், குணம் தான் முக்கியம். அதையும் பாரு இதையும் பாரு.
சரிங்க அங்கிள், நானா நல்லா விசாரிச்சு தான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னா கீதா. கொஞ்ச நாட்கள்லயே கீதாக்கும் சுரேஷ்னு ஒரு ஏழை வீட்டு பையனுக்கும் கல்யாணம் ஆச்சு. கல்யாணமாகி அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. ஆனால் அந்த வீடு அவங்களுக்கு பத்தாததுனால சரியில்லாததுனாலையும் கீதாவும் சுரேஷும் புது வீட்டுக்கு மாறி போயிட்டாங்க. அந்த புது வீடு கரெக்டாக சீதாவோட வீட்டுக்கு எதிர்க்க தான் இருந்தது. புது வீட்டில் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு சீதா கீதாவை பார்த்ததும் அவகிட்ட ஓடி வந்தா. ஹே கீதா, நீ என்னடி பண்ற இங்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு தடவையாவது என்னோட புது வீடை பார்க்க வந்திருக்கலாம்ல. அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா நீ இங்க என்ன பண்ற? நீ அப்பாவோட வீட்டு எதிர்க்க தானே இருப்ப? ஆமா சீதா, நீ சொல்றது கரெக்டு தான். உங்க அப்பா வீட்டு பக்கத்துல தான் நான் இருந்தேன். கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அவரோட வீடு கொஞ்சம் சரியில்லை, அதான் புது வீடா இந்த வீடை பார்த்து இங்க வந்துட்டோண்டி. என்ன கீதா, ஒரு ஏழை வீட்டு பையனையா கல்யாணம் பண்ணிருக்க? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டேன்? பைசா இல்லாம எப்படி வாழ முடியும்? என்ன பாத்தியா, ஹாயா பணக்காரனா பார்த்து பிடிச்சிக்கிட்டேன். நான் பணத்துக்காக என் கணவரை கல்யாணம் பண்ணிக்கலடி. ஆனா இவர் ரொம்ப நல்லவர். என்னை பத்தியே எப்பயும் யோசிப்பாரு. என் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவார் தெரியுமா? என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. இது போதாதா எனக்கு? சரி, எனக்கு எதுக்கு அந்த விஷயம் எல்லாம்? ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீ என் வீட்டுக்கு வரணும் அப்படி சொல்லிட்டு சீதா அங்கேருந்து போயிட்டா. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு, என்னங்க நம்ம இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு இல்லைங்க? அந்த பழைய வீட்டுக்கிட்ட தான் என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சீதா நம்ம வீட்டை எதிர்க்க தான் இருக்கா. ஒரு தடவை போய் அவளை பார்த்துட்டு வரட்டுமாங்க? ப்ளீஸ்ங்க, ரொம்ப நாள் ஆச்சு அவளை பார்த்து.
என்னம்மா, எல்லாத்தையும் என்ன கேட்டே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு. நான் வேண்டான்னு சொல்லவே போறது கிடையாது.
சரிங்க அப்படி சொல்லிட்டு கீதா சீதாவை பார்க்கறதுக்காக அவ வீட்டுக்கு போனா. அவளோட மாமியார் கிட்ட இப்படி கேட்டா, ஆண்டி சீதா ரொம்ப பிஸியா இருக்காளா என்ன? ஆமாம்மா, அவ கிச்சன்ல தான் சமைச்சுக்கிட்டு இருக்கா. சமைக்க போறேன்னு சொல்லிட்டு தான் போனா. ஆனா பாட்டு சத்தத்தை பத்தியா இந்த அளவுக்கு கேக்குது. சமைக்கிறாளோ என்னவோ. நான் போய் நீ வந்திருக்கன்னு அவகிட்ட சொல்றேன். உடனே மாமியார் போய் சீதா கிட்ட அவ ஃப்ரெண்ட் வந்திருக்கதா சொன்னாங்க. சீதா அங்க வந்து, ஹே கீதா வாடி, வா வா வா, வந்து உட்காரு. அப்ப என்னைக்கோ பார்த்தோம், இப்ப மறுபடியும் வந்திருக்கே, சந்தோஷம்தான். அன்னைக்கு கூப்பிட்டதுக்கு இப்பதான் கால் முளைச்சிருக்கா உனக்கு வரத்துக்கு. அப்படிலாம் இல்லை சீதா, இதோ இப்பதான் வந்தோம் இல்லையா இந்த வீட்டுக்கு, அதான் எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ நாள் ஆச்சு எல்லாம் சரி செய்யறதுக்கு. ஆமாண்டி, ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். இந்த வெயில்ல இருக்கவே முடியல, ஏசி இல்லாம இருக்க முடியல தெரியுமா, என்னால கொளுத்துது.
ஆமாம் ஆமாம் சீதா, இப்போல்லாம் இந்த வெயில் தாங்கவே முடியறதில்ல தான். ஆனால் எங்களது ஒரு குடிசை வீடு தானே, கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. அங்கங்கே நாங்கள் சில் தண்ணிலாம் வச்சு ஈரத்துண்டெல்லாம் போட்டிருக்கோம். என்னால் ஏசி இல்லாமல் இருக்கவே முடியல தெரியுமா? சமையல் செய்யும் போது கூட எனக்கு கண்டிப்பாக ஏசி வேணும். ஏசி இல்லாமல் பயங்கரமாக வேர்க்குது. சமையல் கட்டாக இருந்தாலும் சரி, கார்டனிங்காக இருந்தால் கூட சரிதான். ஆமாம் ஆமாம், இவ பெரிய ராஜவம்சத்துலேருந்து வந்திருக்கா. நடக்கும் போது ஏசி, தூங்கும் போது ஏசி, சமைக்கும் போது ஏசி, பாத்ரூம் கழுவும் போது ஏசின்னுட்டு நல்லா என் பையனை பிடிச்சிக்கிட்டா இவ. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலை எழுத்து. கணவன் மனைவினா எப்படி இருக்கணும்னு கூட இந்த பொண்ணுக்கு தெரியல. இதில் ஏசி கீசின்னுட்டு வேற நல்லா பேசுது. வாய் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம காலத்துலலாம் இதுங்க இருந்திருந்தா என்ன பண்ணிருக்குங்க அப்படின்னு சீதாவோட மாமியார் இவங்க என்னதான் பேசுறாங்கன்னுட்டு சோஃபால உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வா கீதா, நான் உனக்கு என்னோட மியூசிக் சிஸ்டமையும் கிச்சனையும் காட்டுறேன் அப்படின்னு சீதா கீதாவை கூட்டிட்டு போயிட்டு அவ ரூம்ல இருந்த மியூசிக் சிஸ்டமை காட்டினா. அட சீதா, இந்த மியூசிக் சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்கு. உன் வீடு கூட பார்க்க ரொம்ப அழகா இருக்குடி. ஆ சரிடி, நான் கிளம்புறேன். வீட்டில் நிறைய வேலை இருக்கு. சமைக்காம கூட இங்கே வந்திருக்க தெரியுமா? போய் வீட்டு வேலையை பார்க்கணும். எனக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை, நான் எப்பயோ முடிச்சிட்டேன். ஏன்னா நான் கம்மியாக தான் சமைப்பேனே. என் கணவரும் இங்கே வந்து சாப்பிட மாட்டார். அத்தைக்கும் எனக்கும் தானே பார்த்துக்குறோம். அப்படியா? உன் கணவர் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாரா என்ன? ஆமாம் கீதா, எப்பயும் வேலை வேலைன்னு பிஸியாக இருப்பார். அவருக்கு நேரமே கிடைக்காது. சரிடி, ஒரு நாள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு வா, நான் நல்லா சமைக்கிறேன். நான் உனக்கு சமைச்சு போடுறேன், சாப்பிடு. சரி சரி, நான் வரேன், ஒரே நிமிஷம் இரு. சீதா கீதா வீட்டுக்கு வரேன்னு சொன்னதுனால சீதாவோட மாமியார் கிட்ட கீதா பெர்மிஷன் வாங்கினா. அதுக்கப்புறம் கீதாவும் சீதாவும் கீதாவோட வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அத்தை, யாரு வந்திருக்கான்னு பாருங்க, என் ஃப்ரெண்டு. என்னம்மா வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணை உள்ள கூட்டிட்டு போய் சாப்பிட ஏதாவது கொடு. சீதா அவளோட வீட்டுக்குள்ள போய் உட்காந்தா. அக்கம் பக்கம் நல்லா சுத்தி பார்த்தா சீதா. என்னடி இவ்வளோ சின்னோண்டு வீட்டில் இருக்க? நீங்களே நிறைய பேர் இருக்கீங்க, வெப்பம் வேற ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம், உங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கா? ஆ, எங்களுக்கு கரெக்டாக தானடி இருக்கு. எங்கள் 3 பேருக்கு இது போதும். அவரும் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவார். அது வரைக்கும் நானும் அத்தையும் தானே இருக்க போகிறோம். அதனால இது போதும்டி எங்களுக்கு. ஆமாடி கீதா, இன்னுமா சமைக்க ஆரம்பிக்கல? நேரம் ஆகுது பாரு. உன் ஃப்ரெண்டு வேற வந்திருக்கா, விருந்து கொடுக்க தேவையில்லையா? அப்புறமா நீ வெயிலெல்லாம் போய் சமைக்காத, வெயில் ஜாஸ்தியா இருக்கு, இங்கேயே சமைச்சிரு. இல்லை இல்லத்த, நான் வெளியே சமைக்கிறேன். வெளியே போய் சமைச்சாவாது சீக்கிரமா சமைச்சு முடிச்சிருவேன். இங்க சமைச்சா அனல் முழுக்க வீட்டில் இருக்கும் த. வெளியே போய் சமைச்சு சீக்கிரம் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் சீதாவும் கீதாவும் வெளியே போனாங்க. கீதா சீதாக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வெளியில வெயிலில் உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. சீதாவால் வெயில் தாங்க முடியல, வீட்டுக்குள்ளே வந்தா. அப்பதான் கீதாவோட கணவர் சுரேஷ் அப்பா வந்தாரு.
கீதா, நான் உனக்கு பிடிச்ச ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல சுட சுடன்னு இருக்கு. முதல்ல வந்து இத சாப்பிடு, அதுக்கப்புறம் போய் வேலையை பாரு.
அப்படிங்களாங்க, இருக்குங்க, கொஞ்சோண்டு வேலை தான் இருக்குது, முடிச்சுட்டு வந்து நல்லா சூடாக சாப்பிட்றேன். என் ஃப்ரெண்டு வேற வந்திருக்காங்க வீட்டுக்கு, அவர்கிட்ட போய் பேசுங்க. சுரேஷும் கீதாவும் பேசிக்கிட்டு இருந்ததை உள்ளேருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தா சீதா. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சமைக்க ஆரம்பிச்சா கீதா. இதெல்லாம் கேட்ட சீதா வெளியே வந்து, என்னடி உன் கணவர் ரொம்ப நல்லவர்னு நினைக்கிறேன், ஒரு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு போல இருக்கே. ஆமாண்டி, பணம் இருந்தால் ஆஸ்தி இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? நம்மளை அன்பா அக்கறையாக பார்த்துக்கிற நல்ல கணவர் கிடைச்சா போதாதா? நம்ம அவங்கள கொஞ்சம் அன்பாக பார்த்துக்கிட்டாலே போதும், அவங்க நம்மளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுவாங்க. நீ சொல்றது எல்லாம் சரிதாண்டி, ஆனால் நான் கூட இவ்வளோ நாள் தப்பாக இருந்துட்டேன். என் கணவரை கவனிக்காமையே விட்டுட்டேன். பணம் பணம்னுட்டு வெறும் பணத்துக்காக தான் அவர் கூட இருந்திருக்கேன். உங்களை பார்க்கும்போது எனக்கும் அவரை அக்கறையாக பார்த்துக்கணும்னு ஆசையாக இருக்குடி. இனிமேல் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன். இப்படி கீதாவை பார்த்து திருந்தின சீதா அன்னிலேருந்து அவ கணவரை ரொம்ப நல்லா நடத்தினா. வேலை வேலைக்கு அவளே சமைச்சு கொடுத்துருந்தா, சந்தோஷமா இருந்தா. அவ கணவர்கிட்ட சொல்லி அவளோட அப்பாவை கூட அவ வீட்டிலே தங்க வச்சுக்கிட்டா சீதா. ராணி ஒரு நாளைக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என் பேரு தான் ராணி, ராணி மாதிரி வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சா இந்த வீட்டுக்கு வந்து ராணிக்கு பதிலாக என்னை கூஜாவை ஆக்கிட்டாங்க. என் மாமியாருக்கும் கணவருக்கும் சமைச்சு போட்டே என் வேலையே போகுது. ச்சே, தினமும் புதுசு புதுசாக சமைச்சு இவங்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கு, நிலமடா. அப்படி ராணி உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மாமியார் சுலோச்சனா அங்கே வந்தாங்க. என்னம்மா மருமகளே, என்ன தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க? சமையல்ல விஷம் கலந்து எனக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா என்ன? அப்படிலாம் பண்ணுறதா இருந்தா முன்னாடியே சொல்லிடு, அன்னைக்கு நான் விரதம் இருந்துக்கிறேன். அட போங்கத்த, எனக்கு அந்த அதிர்ஷ்டமே இல்லைன்னா பார்த்துக்கோங்களே. எங்க விஷம் வைக்கலான்னு நினச்சா கூட அதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்ன சமையல், அடுத்தது என்ன சமையல் அப்படி கேட்டு கேட்டு டார்ச்சர் தான் பண்ணுறீங்க. ஆ ஆ போதும் போதும் நிப்பாட்டு. கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா வாயாடுற நீனு நல்லா. சரி, என் பையன் ஆஃபீஸ்லேருந்து வர நேரம் ஆச்சு, என்ன புதுசாக சமைச்சிருக்க? இல்லை வெளியே தான் ஆர்டர் கொடுக்கணுன்னா முன்னாடியே சொல்லிடு. ஆமாம் ஆமாம், அப்படியே நாங்கள் வெளியே வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளியே கிளியே வாங்கிட்டு போகிறீங்க த. எப்பயும் என்ன தானே சமைக்க சொல்வீங்க, வெளியே வாங்குறேன்னு சொல்லிட்டு என்ன நல்லா வேலை வாங்குவீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் புளியோதரை அதுக்கப்புறமா நிறைய பச்சடி எல்லாம் பண்ணியிருக்கேன், அதையே அவர் சாப்பிட்டுட்ட. அதுக்கப்புறமா வழக்கம் போல் சாம்பார், ரசம், அப்பளம், சாதம் அதையெல்லாம் கூட பண்ணியிருக்கேன். இது போதுமா? இன்னைக்கு இந்த சமையல் போகணும். சீனு வந்ததுக்கு அப்புறமா நாளைக்கு சமைக்க இல்லை என்னைக்காவது ஏதாவது பண்ணுனா ஏதாவது சொல்லி அனுப்பு அவன்கிட்ட. சரின்னு சொல்லிட்டு ராணி சீனுக்கு ஃபோன் பண்ணா.
சொல்லு ராணி, என்ன வேணும்? ஆபீஸ்ல நான் பிஸியா இருக்கேன், என்ன வேணும்னு சொல்லு.
என்னங்க, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கால் பண்ணுங்க. மளிகை சாமான் லிஸ்ட் வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்கங்க.
ஆ சரி சரி பண்றேன்
அப்படி சொல்லிட்டு போனை வச்சுட்டாரு சீனு. அப்பதான் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா ராணி வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல் அண்ணி? அதெல்லாம் இருக்கட்டும் சுஜாதா அண்ணி, பார்க்கவே ரொம்ப களைப்பா சோகமா இருக்கீங்களே, என்ன ஆச்சு உங்க விஷயம்? ரொம்ப போர் அடிக்குதுன்னு உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன். அவரு காலையிலே என்னை வெளியே கூட்டிட்டு போயிட்டாரு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெளியே சுத்தினதுல உடம்பெல்லாம் களைப்பா இருக்கு. கொடுத்து வச்சவங்க அண்ணி நீங்க. அண்ணன் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. ஆமா அண்ணி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓயாம நம்ம மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளாவது இந்த மாதிரி வெளியே போனாதான் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் இல்லைங்களா? எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி என் அண்ணன் கிடைச்சிருவாரா என்ன? எனக்கு இருக்காரே அவரு எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போட்டே நான் ஒரு வழி ஆயிடுறேன். ஏன் அண்ணி அப்படிலாம் நினைக்கிறீங்க? அண்ணன் கிட்ட எடுத்து சொல்லுங்க, கண்டிப்பா கேட்டுப்பாரு. அவரும் உங்களை நல்லா பார்த்துப்பாரு. சரி அண்ணி, எனக்கு நேரம் ஆகுது. இப்போதான் வீட்டுக்கு வந்த, சமைக்க முடியல. ரசம் குழம்பு இருந்தா கொடுங்களேன், கொஞ்சம் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு. எல்லாத்தையும் முதல்ல இருந்து சமைக்கணும்னா கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு அசதியா இருக்கு நெய். இன்னைக்கு கொஞ்சம் ரசம் சாம்பார்லாம் அதிகம் தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறமா சுஜாதா ராணி கொடுத்த சாம்பார் ரசம் எல்லாம் வாங்கிட்டு கிளம்புனாங்க. ஆனா ராணிக்கு மட்டும் மனசுல எங்கேயாவது வெளியே போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்ப சீனு அங்க வந்தாரு.
ராணி, நீ சொன்ன எல்லா சாமானையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற ஏதாவது விட்டு போச்சுன்னா சொல்லு, அதுக்கப்புறம் அங்க போய் வாங்கிட்டு வரணும்.
செக் பண்றேங்க. எப்பயும் மளிகை சாமான் லிஸ்ட் உங்ககிட்ட கொடுப்பேன், நீங்க போய் வாங்கிட்டு வருவீங்க, அதை நான் செக் பண்ணி சமைக்கணும். இதானே என் வேலை.
என்ன ராணி, ஏன் இப்படி கோவமா பேசுற? உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். அதை இங்க சமைச்சு நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்றதை தவிர எதுவுமே யோசிக்க மாட்டீங்களா? எப்பயும் உங்களுக்கு உங்க அம்மாக்கும் என்ன சமைக்கலாம், என்ன புதுசா சமைச்சு சாப்பிடலாம் தானே. நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும்.
சரி சரி, கோவப்படாத. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அதையே பண்ணலாம். என்ன வேணும்?
அது என்னங்க, எனக்கு எங்கேயாவது வெளியே போய் ஜாலியா ஊர் சுத்தணும்னு இருக்கு, கூட்டிட்டு போறீங்களா? காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம்.
அட, இவ்வளவுதானா விஷயமே? சண்டே வருதுல, அன்னைக்கு நீ, நான், அம்மா எல்லாரும் சந்தோஷமா வெளியே போயிட்டு வரலாம்.
நீங்க இப்படி ஒத்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்பவே அத்தை கிட்ட போய் சொல்லிடுறேன். அப்படி சொல்லிட்டு ராணி சுலோச்சனாவை பார்க்க போனா. அத்தை அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. இப்படி சர்ப்ரைஸா இருந்தா எப்படி? அத்தை, உங்க பையன் நம்மள நாளைக்கு வெளியே கூட்டிட்டு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு தெரியுமா? நம்ம காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வரப்போறோம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ லிஸ்ட் போட்டுக்கோங்க. அட, இப்படி ஒரு யோசனை என் பையனுக்கு எப்படி வந்தது? எப்பயும் வேலை வேலைன்னு இருப்பான். உங்க பையனுக்கு அவ்வளோ மூளைலாம் கிடையாது. நான் தான் அவர்கிட்ட எங்களை வெளியே கூட்டிட்டு போங்கன்னு கேட்டேன். ஓ, இதான் விஷயமா? சரி, காலையில சீக்கிரமா ரெடியாகி வெளியே போலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் ராத்திரி தூங்கி காலையில எந்திரிச்சு ரெடியாகி வெளியே வந்தாங்க. சுலோச்சனா மட்டும் ஒரு பேக் எடுத்துட்டு வந்தாங்க. அதை பார்த்தோன்னே,
என்னம்மா அது இவ்ளோ பெரிய சூட்கேஸ்? சாயந்தரம் தான் நம்ம வந்துட போறோம்ல.
நம்ம காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வருவோம். நிறைய வாங்குவோம்ல, எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் 3 பேரும் கிளம்பி ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல போனாங்க. என்னங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்போதான் என்ன வெளியே கூட்டிட்டு போறீங்க. கிச்சன்ல இருந்து விடுதலை. ஏமா ஏதோ 50 பேருக்கு சமைக்கிற மாதிரி விடுதலை விடுதலை. ஏமா ஏதோ 50 மாதிரி இப்படி ஃப்ரீடம் விடுதலைன்னு சொல்றியே. நீ வெறும் சமைக்கிறது 3 பேருக்கு தான். உன் வயசுல நான் எவ்வளோ பேருக்கு சமைச்சு போட்டிருக்கேன்னு தெரியுமா? உன்ன மாதிரிலாம் நான் இருந்ததில்லை. 3 பேருக்கு சமைக்கிறதுக்கே உனக்கு இந்த அலப்பாறையா? அத்தை, நீங்க வந்த போதெல்லாம் நான் என்ன பிறந்திருந்தா இருந்தேன்? மாமாக்கு தான் தெரியும் நீங்க என்னெல்லாம் ஓபி அடிச்சிருப்பீங்கன்னு. எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் விதி.
அப்பா போதும் போதும், ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? எனக்கு பயங்கரமா பசிக்குது. ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா எதுவும் வர காணோம்.
அதனால என்னடா, நான் தான் பேக்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேனே. 2 நிமிஷம் கூட எல்லாத்தையும் சமைச்சிடுறேன். பேக்ல இருந்த எல்லா சாமானையும் எடுத்து அவங்க வெளியே வச்சாங்க. அத்தை, உங்க பேக்ல இதை தான் கொண்டு வந்தீங்களா? நான் கூட ஏதோ எம்டி பேக்கோ நினைச்சிட்டேன். இவ்வளோத்தையுமா எடுத்துட்டு வருவீங்க? சீக்கிரம் உள்ள வைங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம கையால சமைச்சு சாப்பிட்ற ருசியே ருசிதான். அப்படி சொல்லிட்டு சுலோச்சனா எல்லாத்தையும் எடுத்து வச்சு சமைக்க ஆரம்பிச்சாங்க. ராணிக்கு இதை பார்க்கும்போது பயங்கர கோவம் வந்தது. ஆனா மாமியார் மட்டும் தனியா வேலை செய்யறாங்களேன்னுட்டு அவங்க கூட உதவி செய்ய போனா ராணி. அப்ப ராணி, அட போங்க அத்தை, ஒரு நாளைக்காவது நிம்மதியா வெளியே சாப்பிடலான்னு பார்த்தா இங்கேயும் வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கொண்டு வந்து மெட்ரோலே சமைக்கிறீங்க. ஒரு நாள் வெளியே சாப்பிட்டா என்ன ஆயிடுமா? இதுல என்ன இருக்கு ராணி, மெட்ரோல சமைச்சு சாப்பிடுறத கூட பெரிய ருசியை தரும் பாரு. அவங்க சமைச்சிட்டு இருந்ததோட வாசனை ட்ரெயின்ல இருக்க எல்லார் மூக்குக்கும் போச்சு. உடனே அவங்க அங்க வந்து,
அடடா, என்னங்க மெட்ரோ ட்ரெயின்லயே கடையை போட்டீங்க போல, சூப்பரா சமைக்கிறீங்க போல, வாசனை தூக்குது. நாங்க காசு கொடுக்குறோம், எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆமாங்க, எங்க குழந்தைங்க கூட எங்க கூட வந்திருக்காங்க. பசிக்குதுன்னாங்க. ட்ரெயின்ல ஏதாவது கேட்டு வாங்கி தரலான்னு பார்த்தா ஒன்று கடையும் காணும். நீங்களே சமைக்கிறதுல கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா காசு கொடுத்தே வாங்கிக்கிறோம், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்கங்க. இங்கே தான் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே, உங்ககிட்டே வாங்கிக்கிறோங்க. ஆ சரிங்க, கண்டிப்பாக நாங்கள் சமைக்கிறதுலேருந்து உங்களுக்கு தரோம். ஆனால் சமையல் கொடுக்கறதுக்கெலாம் காசு வேண்டாம். குழந்தைங்களுக்கு பசின்னு சொல்கிறீங்க, இதுக்கு எதுக்குங்க காசு? அப்படி சொல்லிட்டு ராணி அவங்க சமைச்ச எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு அந்த லேடி கிட்ட கொடுத்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு முடிச்சோன்னே அவங்க காசை கொண்டு வந்து மாமியார் கிட்ட கொடுத்தாங்க. அந்த காசை அவங்க வாங்கினதை பார்த்தோன்னே, ராணி, இந்த காசை பார்த்தோன்னே நம்ம இந்த மாதிரி ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆமாத்த, எல்லாரும் காசு கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க. இப்படி சுட சுடன்னு மெட்ரோல நம்மள மாதிரி யாரு சூப்பரா சமைப்பா சொல்லுங்க? இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிங்க. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா மெட்ரோக்கு கொண்டு வர்றது, அப்புறம் இங்க சமைக்கிறது, வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுல எல்லாம் எவ்வளவு சிரமம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் யாரு பாத்துப்பா சொல்லுங்க? நீங்க ஃபுட் பிசினஸ் ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறீங்க, கரெக்ட் தான். அத வீட்டுல பக்கத்துலயே எங்கேயாவது பண்ணுங்க. மெட்ரோல எல்லாம் ஆகாத விஷயம்.
சீனு சொல்றதும் கரெக்ட் தான். எனக்கு இப்போ ஒரு ஐடியா தோணுது. ராணி, நீ வீட்ல இருந்தே சமையல் செஞ்சு அங்க வியாபாரம் பண்ற வழியை பாரு. நான் நீ சமைச்சதை போட்டெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்து மெட்ரோல விற்கிற வழியை பாக்குறேன். ரெண்டு இடத்துலயும் பிசினஸ் நடக்கும். அவங்க சொன்ன ஐடியாவுக்கு சீனுவும் ஒத்துக்கிட்டாரு. அன்னில இருந்து அவங்க பிசினஸை சூப்பரா நடத்துனாங்க மாமியாரும் மருமகளும்.